வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல சொல்லுடைய வகைகளை பார்க்க போறோம். இலக்கண அடிப்படையிலையும் இலக்கிய அடிப்படையிலையும் சொல் நான்காக வகைப்படுத்தப்படுகிறது. அதாவது இலக்கண அடிப்படையில நான்காகவும் இலக்கிய அடிப்படையில நான்காகவும் வகைப்படுத்தப்படுகிறது. இலக்கண வகையில பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயரை குறிக்கும் சொற்கள் பெயர் சொற்கள். கண்ணன், முருகன் இவையெல்லாம் பெயர் சொற்கள் நமக்கு தெரியும். வினையை குறிக்கும் சொற்கள் வினை சொற்கள். ஓடுதல், பாடுதல், பாடினான், கேட்டான் இவை எல்லாமே வினை சொற்கள். அடுத்ததா இடைச்சொற்கள் சற்று வித்தியாசமானது. பெயர் சொல்லோடும் வினை சொல்லோடும் சேர்ந்தே இருக்கும். அவற்றை பிரித்தால் பொருள் தராது. அத்தகைய சொற்கள் இடைச்சொற்கள் என்கிறோம். அவனுக்கு கொடு, இதுல கு என்ற எழுத்தை தனியா பார்த்தோம்னா பொருள் கிடைக்காது. அவனை கண்டேன், ஐ என்ற சொல்லுக்கு தலைவன் ஒரு பொருள் இருந்தாலும் இந்த இடத்துல அவன் குட்டலை என்று பிரிக்கும் பொழுது அந்த ஐக்கு பொருள் கிடையாது. இவ்வாறான பொருளற்ற சொற்களை இடைச்சொற்கள் என்கிறோம். அடுத்ததா உரிச்சொல். அதாவது சால, உரு, தவ, நனி, கூர், கழி இவை எல்லாமே உரிச்சொற்கள். உரிச்சொற்கள் என்பன உயர்வு, அழகு, மிகுதி, சிறப்பு போன்ற உயர்ந்த பொருளையே குறிக்கும். அடுத்ததாக இலக்கிய வகையிலான சொற்கள். இலக்கிய வகையில இயல் சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் என நான்காக வகைப்படுத்தப்படுகிறது. இயல் சொல் அதாவது இயல்பான சொற்கள். மயில், காகம் போன்ற இந்த சொற்கள் அனைவராலும் அறிந்து கொள்ளக்கூடிய எளிமையான சொற்கள். இவற்றை இயல் சொல் என்கிறோம். அடுத்ததா திரிசொல். கற்றவர்களால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய சொற்களை திரிசொற்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டா பீலி. பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பட்டம் என்றார் வள்ளுவர். பீலி என்பது மயிலிறகு. அடுத்ததா எயிர். எயிர் என்பது இந்த பல்லையும் அந்த வாயு உதட்டின் உள்பகுதியும் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி தான் எயிர். அடுத்ததா உயிர். உயிர் என்பது நகத்தை குறிக்கும். இந்த சொற்கள் எல்லாமே கற்றவர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். திசை சொல் அதாவது பல்வேறு திசைகளிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மொழியாகவே வழங்கக்கூடிய சொற்களை திசை சொற்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டா பெற்றம். பெற்றம் என்பது பசு குறிக்கும். கேணி என்பது கிணற்றை குறிக்கும். அடுத்ததா வடசொல். அதாவது வடமொழியிலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட சொற்களை வட சொற்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டா லாபம், நஷ்டம், பங்கஜம் இவையெல்லாமே வடமொழி சொற்கள் தான். நன்றி.